வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜூலை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மூணு நாள் chrompet phothysல முந்நூறுக்கும் அதிகமான பொருள்களுக்கு fifty percent offer கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த ஆஃபர் இருக்குன்னு முன்னாடியே தெரியாது. ஆடி தள்ளுபடியில் ட்ரெஸ் வாங்கலான்னு எதேச்சியாக போயிருந்தேன். போனதுக்கப்புறம் தான் எங்கே பார்த்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரை பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு ஆஃபரை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எல்லா பொருளோட மேனுஃபேக்சரிங் டேட்டுமே புதுசு தான், பழசெல்லாம் கிடையாது. நான் என்னென்ன பொருட்களை வாங்கியிருக்கேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேகி வெஜ்ஜி மசாலா, இது மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் டேட் கொஞ்சம் பழசாக இருந்தது. இதோட எம்ஆர்பி அறுபது, போத்தீஸோட ப்ரைஸ் முப்பது. அடுத்ததாக தேசி மில்லட் முஸ்லி, இது அறநூற்றி இருபத்தஞ்சு கிராம் நானூற்றி தொண்ணூத்தொம்போது. இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் தான். அடுத்ததாக ஓவல்டின் மால்டட் சாக்கோ, இதில் சாக்லேட் ஃப்ளேவரும் இருந்தது, வெனிலா ஃப்ளேவரும் இருந்தது. நான் சாக்லேட் ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். ட்ரை பண்ணியும் பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இது நானூறு கிராம் டூ நைன்ட்டி நைன். இது பாதி விலைக்கு தராங்க. அடுத்ததாக மா மேங்கோ ஜூஸ், இதோட M R P fifty, Pothys price twenty five. Nescafe Sunrise நூற்றி தொண்ணூறு கிராம், எம்ஆர்பி ஐநூற்றி இருபது, போத்தீஸ் ப்ரைஸ் இரநூத்தி அறுபது. கூடவே ரெண்டு பீங்கான் காஃபி மக்கு தராங்க. இது உண்மையாகவே சூப்பரான ஆஃபர். அடுத்ததாக பார்லே ஜாம் பிஸ்கட், இதோட எம்ஆர்பி ஐம்பது, போத்தீஸ் ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்ததாக கேண்டிமேன் சாக்கோ டபுள், இதில் ரெண்டு ஃப்ளேவர் சாக்லேட் இருக்குது. இந்த பேக்கெட்டில் எழுபத்தஞ்சு சாக்லேட் இருக்குது. இதோட எம்ஆர்பி ஹண்ட்ரட், போத்தீஸில் ஃபிஃப்டி ருபீஸ். அடுத்ததா ஸ்ரீ ஸ்ரீ மேங்கோ பிக்கிள், இதோட எம்ஆர்பி நைன்டி நைன். இதுலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. இதில் மாங்காய் ஊறுகாய் மட்டும் இல்லாமல் lemon pickle, mixed vegetable pickle ரெண்டுமே இருக்குது. அடுத்ததா பாதாம் மில்க் ஷேக், சாக்லேட் ஷேக், இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான். M R P forty, offer price twenty. அடுத்ததா எங்கேஜ் பெர்ஃப்யூம், இதோட ப்ரைஸ் அறநூற்றி நாற்பத்தொம்போது. இதுலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. அடுத்ததா குலாஸ் நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ எம்ஆர்பி ஒன் தேர்ட்டி, போத்தீஸில் அறுபத்தஞ்சு. இதை ஏற்கனவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சுத்தமாக மண் தூசியெல்லாம் இருக்காது. அடுத்ததாக பார்க் அவென்யூ, ஒரு சோப் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம், மொத்தம் நாலு சோப் இதில் இருக்குது. இதோட எம்ஆர்பி டூ எயிட்டி, இதுவும் பாதி விலை தான். அடுத்ததாக Parle hide and seek Chocofills, இது இரநூறு gram one forty, fifty percent ஆஃபரில் தராங்க. அடுத்ததாக பார்லே மில்க் சக்தி, இதில் அஞ்சு பேக்கெட் பிஸ்கட் இருக்குது. இதோட எம்ஆர்பி நூறு, ஆஃபர் ப்ரைஸ் ஃபிஃப்டி. அடுத்ததாக பஜாஜ் கோகனட் ஆயில் அறநூறு எம்எல் இரநூத்தி அறுபத்தி ஒன்று, இதுவும் பாதி விலை தான்.
எம்டிஆர் பெருங்காயம் இதோட எம்ஆர்பி ஐம்பது, போத்தீஸ் ப்ரைஸ் இருபத்தஞ்சு. அடுத்ததாக கராச்சி பேக்கரியோட கிளாசிக் சோன் பப்டி, இது இரநூறு கிராம் நூறுரூவா, ஆஃபரில் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. அடுத்ததாக டைமண்ட் ஆப்பச்சட்டி. ரொம்ப நாளாக ஆப்பச்சட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான்ஸ்டிக் ஆப்பச்சட்டி விலை ஜாஸ்தியாக இருந்ததுனால வாங்க முடியல. இப்போ ஆஃபரில் ரொம்பவே சீப்பாக இருக்கிறதுனால வாங்கிட்டேன். ஏற்கனவே டைமண்டில் நான் பணியார சட்டி வாங்கி ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால தான் அதே பிராண்டில் ஆப்பச்சட்டி வாங்கியிருக்கேன். இந்த பணியார சட்டி தான் நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதையும் நான் போத்தீஸில் தான் வாங்கினேன். இப்பயுமே போத்தீஸில் இதே பணியார சட்டி ஆஃபரில் இருக்குது. ஒன் இயர்க்கு மேலேயே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னமும் புதுசு மாதிரியே இருக்குது. அடிக்கடி நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அடுத்ததாக மில்கி மிஸ்டில் ஒரு லிட்டர் ஐஸ்கிரீம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருந்தது. Butterscotch two seventy, Italian chocolate three hundred. இந்த ரெண்டு மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் இருந்துச்சு. இதே மாதிரி ஆஃபர் போத்தீஸில் போட்டாங்கன்னா நான் நிச்சயமாக அப்டேட் பண்ணுறேன். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.